ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தை மாதம் பிறக்கறக்கு. இந்த தை மாதத்திற்கு பிறகு, அதாவது இந்த தை மாதம் முழுக்க உங்களுக்கு என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்களும் பலன்களும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நடத்தி காட்டுவாங்கங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக அது தெரிஞ்சுக்கணும், அது ஃபோன் மூலிமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தை மாதம் பிறக்க இருக்கு. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களின் ஒரு தெய்வ வாக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த 2025 தை மாதத்தில் மிதுன ராசி நேர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் நடக்க போகுது, எதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மிதுன ராசி நேர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இதில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு 8வது இடத்துல மறைகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, 8வது இடத்துல ராசிநாதன் புதனும் இணைந்திருக்கிறாரு. சூரியனும் புதனும் 8வது இடத்துல இருப்பதால் உங்களுக்கு கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக கண்டிப்பாக இந்த தை மாதம் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் 1, 7, 8 ஆகிய இடத்துல இருக்கும் நிலையில் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
2 டிகிரி படிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு என்கின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த தை மாதம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். மேலும் சூரியனும் புதனும் 8வது இடத்துல இருந்து கொண்டு 2வது இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனபாக்கியம் கூடி வரும். உங்களை சுற்றி இருந்த அனைத்து இன்னல்களுமே மறைய போகுது. வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. மேலும் இறைவனின் அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தை மாதம் அதிகப்படியாக கிடைக்க போகுது. மேலும் 2 இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு 2வது இடமா இருந்துட்டு வருது. மேலும் ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல இருப்பதாலோ இன்னும் சிலருக்கு அவரது குடும்பங்களில் தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் தர்க்க வாதங்கள் உண்டாகக்கூடும். மேலும் தாயின் உடல்நலத்தில் குறைபாடுகள் ஏற்படும். நீங்கள் இருக்கும் வீடுகளில் இருந்து புதிய வீட்டுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாக அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 4வது இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி வசப்பட்டாலுமே கோபப்பட்டாலுமே எந்த இடத்திலும் காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாகவே நீங்கள் இருப்பீங்க. இதே செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இதனால் 7ஆம் இடத்திற்கான அதிபதி 12வது இடத்துல இருப்பதாலோ 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதாலோ உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் இந்த தை மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் தொடங்குவது, கூட்டாளிகளோடு இணைந்து தொழில் செய்வது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்கள்ல எல்லாம் என்னையே பழி வாங்குகிறார்கள் என்று எண்ணம் உங்களுக்கு தோன்றும். இதனை பெரிதுபடுத்த கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடன்பிறப்புகள், தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகி வந்தவங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிகரம் கண்டிப்பாக நீட்டுவாங்க. அரசு துறை, கார்ப்பரேட் துறையில் இருப்பவங்க இந்த காலகட்டத்தில் சிறப்பம்சங்கள் அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம், கெமிக்கல் தொழில் செய்பவங்களுக்கு இந்த மாதத்தில் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இருக்கின்ற பொருள்கள், கிடக்குகள் போன்றவற்றில் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் செவ்வாய் 8வது இடத்தில் பார்வையாக சூரியன் மற்றும் புதனை பார்க்கிறாரு. இதனால் அவசர நேரத்தில் வாக்கு கொடுப்பதால் கெட்ட பெயர் எடுத்து விடுவதை நீங்களே உணர்வீங்க. எதையுமே அவசரப்படாமல் செய்வது நல்லது. மேலும் மற்றவர்கள் பேசுவதை முழுதாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். பேச்சில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அபராதம் விதிக்கு தகவல் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 6வது இடத்தை பார்ப்பதால் கடன், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்குகள், துன்பங்கள் போன்ற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வராது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆறாவது இடத்தை பார்ப்பதால் இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாடுகள் வெளியூருக்கு போகும் யோகம் கிடைக்கும். அங்கு பணியாற்றும் வாய்ப்பும் கிடைக்கும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்கும். சுக்கிர பகவான் ராகுவோடு இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால் ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும் பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் வந்து சேரும். மேலும் ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஊரை சுற்றி பார்ப்பதும் ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சன்னதிகளுக்கு செல்லும் வாய்ப்பு போன்றவை உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கிடைக்க போகுது. வாகன தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. மேலும் சுக்கிர பகவான் கேதுவை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வயதான மனைவி, பாட்டி, தாத்தா போன்றவர்களின் உடல் நலனில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அர்த்தமாதிபதி 9வது இடத்துல வீற்றிருப்பதால் வயதானவர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வதும் அம்மன் ஆலயங்களுக்கு கைக்கரம் செய்வதும் கூடுதல் நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்க போகுது. திடீர் செலவுகள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகப்படியாக உருவாகக்கூடும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். தொழில் மற்றும் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக நீங்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாய்ந்து வேலை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகக்கூடும். குடும்பத்தில் உறவினர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையில இடைவெளிகள் குறையக்கூடும். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் பொழுதும் கவனம் தேவை. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அதை விட ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலுமே கையில் இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் மற்றும் நெய்யில் கலந்த விளக்கு ஏற்றுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு செவ்வாய், தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு வியாழன். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 29, 30, 2, 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 10, 11 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.